அனைவருக்கும் நமஸ்காரம். மிதுன ராசி நேயர்கள், ஆம், இளமையான முதுமையான இளமையும் முதுமையும் கலந்திருக்கும் பெண்களிடம் உஷாரா இருங்க. இப்போ ஒரு இளமையான இருக்கிற பையன் என்ன பண்ணுவான், முதுமையான இருக்கிற அத்தை வீட்டுக்கு போனால் அத்தை வீட்டு பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. ஸோ இளமையும் முதுமையும் காமமும் கவர்ச்சியும் இப்பொழுது மிதுன ராசிக்கு ஒரு சோதனை காலம். அதாவது இளமைக்கு ஒரு சோதனை காலம். தொட்டு பார்க்கலாமா, தொடர்ந்து பார்க்கலாமா, பேசி பார்க்கலாமா, அப்படி முயற்சிகள் அதிகமாக எடுக்கும். காமத்தில் முயற்சிகள் அதிகமாக இருக்கும். ஆக காமத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு விரக தாபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு பின்னாடி பொற்காலம் இருக்கும். ஆக கற்புக்கு சோதனையான காலம் மிதுனம். அல்லது உங்களுடைய காசுக்கு சோதனையான காலம் மிதுனம். போலிகளை கண்டு ஏமாறும் காலம் இப்பொழுது. உதாரணம், எனக்கு எம்எல்ஏ தெரியும், எனக்கு எம்பி தெரியும், எனக்கு அந்த மினிஸ்டர் தெரியும், இந்த மினிஸ்டர் தெரியும், நான் இந்த வேலையை வாங்கி கொடுத்துருவேன் அப்படி நம்பி யாருக்கும் வாக்கும் கொடுத்துடாதீர்கள், அல்லது பொருளாதாரத்தை காசும் கொடுத்து விடாதீர்கள். ஆக மிதுனம் வேலையை முடி பணத்தை கொடுக்குற அப்படி ஒன்று கட் அண்ட் ரைட்டாக இருங்க. வாழ்க்கையில் தோல்வி என்பது நமக்கு கிடையாது. இந்த காலம் கஷ்டம் என்பது கிடையாது. சிந்தித்து செயல்படுங்கள். இது உண்மையா பொய்யா என்பது தீர விசாரித்து செயல்படுங்கள். இல்லை என்றால் காசும் நஷ்டம், கற்பும் நஷ்டம். ஏனென்றால் காமத்திரிகோணம் மிதுனம். இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் ஒரு ஜோதிடரை போய் பாருங்கள். ஏன்னா மிதுன ராசிக்கு இப்பொழுது கூடலாமா, இப்பொழுது ஆண் குழந்தை பிறக்குமா, இல்லது இப்பொழுது பெண் குழந்தை பிறக்குமா, இப்பொழுது நமக்கு காலம் எப்படி இருக்கிறது என்பதை ஜோதிடத்தின் மூலமாக அல்லது ஜோதிடரின் மூலமாக உங்களுடைய தசாபுத்தி மூலமாக சரி செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சற்று கவனம் திரும்பினாலும் அல்லது கவன சிதறலாலும் பெரும் நஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். இப்போ ஒரு லட்ச ரூபாய் எடுத்து போயிட்டு ரெண்டு லட்சம் எடுத்து போயிட்டு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் உழைப்பு, இவ்வளவு நாள் சேர்த்து வச்சு இந்த சேமிப்பு விரயமாகிவிடும். அதுபோலத்தான் பெண்கள் ஆசைப்பட்டு அவஸ்தைக்குள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். பாலின தொடர்புகளும் பாலியல் தொடர்புகளும் இப்பொழுது வரும். ஆதலால் கவனமுடன் இருங்கள். மிதுனம் கற்புக்கும் காசுக்கும் சோதனை காலம். தீர விசாரித்து ஆலோசனை செய்து ஒரு செயலில் ஈடுபடுங்கள். நன்றி, நமஸ்காரம்.